ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் pandiyan stores serial review பார்ப்போம். வாங்க சீரியலுக்குள்ளே போகலாம். கோமதி குளிச்சு காலையில் உடம்பே குளிச்சு குளிச்சு சாமி கும்பிடுவோம்னு வரும்போது அங்கே தங்கமயில் சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றி பூஜையெல்லாம் செய்து எல்லாம் முடிச்சு போட்டிருக்கா. அது ஒரு மாதிரி பார்த்து கொண்டிருக்கா. சரி ஓகே, அவன் சாமி கும்பிட்றா. கும்பிட்டுட்டு அப்புறம் தங்கமயில் சொல்கிறா, அத்தை டீ போட்டு மேசையில் வச்சுக்கன்னு எடுத்து குடிங்கன்னு சொல்ல. இல்லைம்மா, நான் இவ்வளோ காலையிலலாம் நான் டீ குடிக்கிறேன், எல்லாருக்கும் டீ கொடுத்து எல்லாம் முடியத்தான் நான் டீ குடிக்கிறேன் நானுமான்னு சொல்ல. ஓகே, அதை முதலத்தை இப்போ பழக்கத்தை மாற்றிக்கோங்க, நான் இப்போ டீ போட்டு உங்களுக்கு மேசையில் வச்சு மூடிக்கன்னு எடுத்து குடிங்க அத்தை என்று சொல்கிறா. இல்லைம்மா, நானே போட்டு குடிச்சிருப்பேன் தானே என்று சொல்ல. இனி நீங்கள் கிச்சன் பக்கமே வரக்கூடாது, கிச்சன் என்ன ஒரு ஏரியா, நான் இனி செய்வேன், நீங்கள் இருங்க, ஒரு வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்ல கோமதிக்கு ஒரு மாதிரியாக போயிடும் சொல்லி போட்டு தங்கமயில் அங்கால போயிடுவா. கோமதி சாமியோட நின்று சண்டை போட்டுதான் நின்றா நிற்கிறா. உனக்கு யார் பூசை பண்ணினாலும் நீங்கள் ஓகேன்னு சொல்லி வாங்கிடுவியா, நான் இப்போ பூசை பண்ணணும்னு வந்து அதையும் அவள் பறிச்சு கொண்டு போயிட்டாலே என்று சாமியோட நின்று சண்டை போட்டுக்கொண்டு நிற்கிறா. அந்த டைம் பார்த்து மீனா சாமி கும்பிட வாரா. ஓ, நீங்கள் தங்கமயில் விளம்பரத்துக்கு நான் முதல் வந்து நீங்கள் சாமிக்கு பூசை பண்ணிட்டீங்களான்னு கேட்க கோமதி ஒரு மாதிரி பார்க்குறா. அதையே அப்போ மீனா கேட்டுக்கா, அப்போ தங்கமயிலாம் பண்ணிதாமான்னு கேட்க ஓமன்னு தலையாட்டுறா. அப்போ கோலம் அதுவும் போட்டாச்சுன்னு சொல்கிறா. அப்போ நேற்றைய மாதிரி தானா இன்றைக்கு வந்து கேட்க ஓமண்டு தங் கோமதி தலையாட்டுறா. கோமதி பேசுகிறா, கிச்சன் அவளோட தாமன்னு சொல்கிறாள், என்ன கிச்சனுக்கு வரக்கூடாதுன்னு சொல்கிறாள் என்று சொல்லி மீனாட்ட சொல்லி கொண்டிருக்காள் சொல்லி கொண்டிருக்கா. அது நல்ல தானே தான், நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம் தானே, என்னால் எல்லாம் ரெஸ்ட் எடுக்கலான்னு கோமதி சொல்ல. அப்போ எங்கேயாவது வெளியே போயிட்டு வாங்க, டூர் ஏதாவது போயிட்டு வாங்கன்னு சொல்ல, அது என்னால் முடியாது என்று கோமதி சொல்கிறா. அப்புறம் நான் என் என் பிள்ளைய புருஷனுக்கு நான் ஒரு வேலையும் செய்யாட்டி நான் இந்த வீட்டில் என்னத்துக்கு இருக்கேன் என்று சொல்லி கோமதி கோபமாக பேசுகிறா. என்ன செய்கிறேன்னு தெரியாமல் அவள் ஃபீல் பண்ணி கொண்டு இருக்கா. அந்த டைம் தங்கமயிலும் வாரா. வந்து அத்தை என்ன டீ குடிக்கலையா ஓன்னு கேட்க, டீ ஓ ஆறி போச்சா, நான் போய் வேறு டீ போட்டு எடுத்துகிட்டு வரணுன்னு தங்கமயில். இல்லைம்மா பரவாயில்ல, இந்த டீயை சூடு பண்ணித்தான்னு கேட்க, இல்லை அத்தை பழைய டீ குடிக்கிறதா, நான் போய் புது டீ போட்டு எடுத்துகிட்டு வரேன்னு சொல்ல. அப்போ இந்த டீயை என்னம்மா அப்புறம் ஊற்ற போறியா எனக்கு? இல்லை இல்லை ஊற்ற மாட்டேன், நான் அப்புறம் வந்து நான் சூடு பண்ணி குடிச்சோம், நீங்கள் உங்களுக்கு நான் புது டீ போட்டு தரேன், நீங்கள் அதை குடிங்கன்னு சொல்லி போட்டு போட்டுட்டு வரேன்னு போகிறேன். அப்போ மீனாவும் எனக்கும் ஒரு டீ ஸ்ட்ராங்காக சுகர் கொஞ்சம் கூட வான்னு சொல்கிறா. தங்கமயில் டீ போட்டு கொண்டு கொடுத்துட்டா. அப்புறம் அவையிலிருந்து குடிக்கினேன். அப்புறம் தங்கமயிலும் மனுஷனும் பாண்டியனும் கோயிலுக்கு போக வலிக்கிறாங்க. தங்கமயில் கண்ணாடியில் கிட்ட ரெண்டு வலிக்கிட்ட நிற்கும் போது பின்னுக்கு தங்கமயிலோட மனுஷன் வந்து நிற்கிறாரு. அப்போ அவர் கண்ணாடியை பார்க்க திரும்பி பார்க்குறா. ஓகே, ரெண்டு பேரும் சிரிச்சு கொண்டு நிற்காங்க. சிரிச்சுட்டு அப்போ இந்த புடவை எப்படி இது எப்படி இருக்குது, செயின் எப்படி இருக்குது, அது இருக்குது, அப்போ எப்படி இருக்குன்னு கேட்க நல்லா இருக்குன்னு சொன்னா, சரி ஓகே நீ வலிக்கிட்டு வாண்டா, அவர் வெளியே போக. எல்லாத்தையும் நானே கேட்க வேண்டிய கிடக்கு, இவரால் சொல்லணும்னு சொல்லி போட்டு வலிக்கிட்டு வெளியே வரணும்.
வெளியே வந்தால் மாமனார் இருக்காரு. அப்போ கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வாங்க, கோயிலுக்கு போய் வடிவா நிதானமாக இருந்து சாமியை கும்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லி மாமனார் சொல்கிறார். சரி ஓகேன்னு போட்டு அப்போ தங்கமயில் இருக்கிற மாமா டீ போட்டு தருவா, மோர் எடுத்து தருவா. அடுத்து இல்லைம்மா கோயிலுக்கு போகிற வசதி உனக்கு எனக்கு தேவையில்லாத அதெல்லாம் நானே பார்த்துக்கொள்கிறேன், நீ போயிட்டு வாமான்னு சொல்ல. அப்போ பாண்டியன் தான் அம்மாட்ட சொல்லிட்டு போகிறேன்னு சொல்ல, இல்லை அம்மா மாடியில் உடுப்படுத்த நிற்கிறேன், நீ போ நான் சொல்லிக்கிறேன்னு சொல்லி இவங்களை அனுப்பி வைக்கிற. அப்போ இவங்களும் வலிக்கிட்டு போகிறாங்க. அப்போ இதை மாடியில் நின்று கோமதி பார்த்து கொண்டு நிற்கிறா. பார்த்து கொண்டு நின்று போட்டு கீழே இறங்கி வந்து ஒன்று சொல்லாமல் போயிட்டானேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி கொண்டு இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் பைக்கில் கோயிலுக்கு போயிட்டாங்க. கீழே வந்தால் மாமனார் இருக்கு. சரி ஓகே நானும் கடைக்கு போயிட்டு பாருன்னு அவரும் வலிக்கிட்டு போக கதிரையிலேருந்து கோமதி அழுகிறா. அப்போ ராஜி கேட்க ஏனத்தை அழுகுறீங்க, என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க, அப்போ மீனாவும் அங்கால வர என்னாச்சு ஏதாச்சு அத்தை ஏன் அழுகுறீங்க என்னாச்சுன்னு கேட்க, இவன் எங்கே போறண்டாலும் என்னட்ட சொல்லிட்டு போவான். இதில் மாடி எங்கே மொட்டை மாடி எங்கே இருக்குது, இதில் போகிற மொட்டை மாடி கூட என்னட்ட சொல்லிட்டு தான் போவான். இப்போ உள்ளவன் கோயிலுக்கு போகிறான் என்னட்ட சொல்லாமல் போகிறான் சொல்லி அவ ஃபீல் பண்ணி அழுகுறான். எல்லாம் கல்யாணம் ஆச்சுண்டா பொண்டாட்டி வந்தால் எல்லாரும் இப்படி தான் மாறிடுவாங்க போலன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி கொண்டு இருக்கேன். அப்போ ராஜி சொன்னால் இல்லை அத்தை அவங்களோ அப்படி என்றாலும் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டு தானே கேட்டு தானே சேர்ந்தாங்க, நாங்கள் இப்போ கூட எண்ணெய் வைப்போமா வைக்க வேணாமான்னு உங்கள்கிட்ட தான் கேட்போமேன்னு யோசிச்சு கொண்டு இருந்தேன் நான். இன்றைக்கு எண்ணெய் வைக்கவா நாளைக்கு எண்ணெய் வைக்கவான்னு கேட்க, நீ நேற்று தானே எண்ணெய் வச்சா நீ நாளைக்கு வையன்னு சொல்லி சொல்கிறேன். அப்போ மீனா கேட்க நீ உனக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு, நீ ஞாயிற்றுக்கிழமை வையன்னு சொல்லி சொல்ல. சரி அப்போ அதோட அந்த பிரச்சனை முடிஞ்சுது. எல்லாரும் ஹோலில் இருக்காங்க. அப்போ பாண்டியன் வேலைக்கு வலிக்கிறது, இன்றைக்கு வேலைக்கு போகணுமான்னு கேட்க, ஓ போகணுமாப்பா, சரி இல்லை இன்றைக்கி வேலை சொன்னாங்கன்னு சொல்லி சொல்ல, சரி ஓகே எனக்கு தங்கம்மா இந்த முகம் டல்லாகுது. அப்போ கடை அவங்க அவங்க பொண்ணு சொல்ல ஃபீல் பண்ணாதீங்க அண்ணா, நான் பின்னேரம் வந்துடுவேன் என்று சொல்ல ஓகேன்னு சொல்லி வந்து அப்போ மீனா மீனாவோட மனுஷன் ரூமுக்கு வந்து வரணும், சென்னைக்கு போகிற விஷயத்த சொல்லிடுங்கன்னு சொல்ல, ஓ சொல்லிடுறேன், கடைக்கு வலிக்கிறதுக்குமா சொல்லிடுவேன், நீ கவலைப்படாதேன்னு சொல்லி சொல்கிறேன். சரி என்ன இப்போ ஹோலுக்குள்ளே மீனா மனுஷனும் வரணும். வந்து காய்ச்சி கொண்டிருக்கும்போது எல்லா எல்லாருக்கும் ஒரு ஒரு வேலை சொல்கிறேன், கடைக்கு போய் சாமான் இதன்றணும் அந்த அன்னைக்கு. அப்போ தங்கமயில் கேட்குறேன், மாமா வேலை கூடன்னா நான் வந்து கடைக்கு வரவா, உங்களுக்கு அங்கே வந்து ஹெல்ப் பண்ணுவானுங்க. இல்லைம்மா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உள்ள காலத்துக்கும் கோமதி கூட கடைக்கு வந்ததில்லை, நீ வர வேண்டாம், நீ வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுமான்னு சொல்லிட்டு. அப்போ சரி ஓகே கடைக்கு வலிக்கிடுவோம்னு அவர் வலிக்கிட போக கதிர்வார். அப்பா ஒரு நிமிஷம் வேணும்னு வாராரு. ரெண்டு கேட்டால் வந்து அப் அப் அப்பாவுக்கு காசு கண்ணுட்டுறாரு. ஏன் இதுக்குன்னு கேட்குறாங்க. ஏன் அப்பா காசு கொடுக்குறான்னு மற்றாக்கள் கேட்க, எங்களோட செலவுக்குன்னு சொல்லி அவர் சொல்கிறார். ஏன்னு ஏன்னு கேட்க, அண்ணா வேலைக்கு போய் சம்பளத்தை கொண்டு வந்து அப்பாட்டான் கொடுக்க, மற்றண்ணா கடையெல்லாம் வேலை செய்கிறார், நான் கடைக்கும் போகிறதில்ல சம்மதம்னா, அதனால் நான் உழைக்கிற காசை எங்கள் ரெண்டு பேருக்கும் கொண்டு வந்து கொடுக்கேன். அப்புறம் இந்த கேட்கக்கூடாது இல்லை மற்ற யாரும் இங்கே சும்மா சாப்பிட்றதுன்னு சொல்லிங்க, அதை ஆட்டை அப்படி கேட்டேன் அன்றைக்கு கேட்டது தானே, அதனால இப்போ கொண்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறார்.
பிரச்சனை இனிமேற்பட்டு வரக்கூடாதுன்னு தான் காசு கொண்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்ல மற்றாக்கள் எல்லாரும் பேசுகிறாங்க. ஏன்டா இப்படி பண்ணுற, எதுக்கு பண்ணுறேன்னு சொல்லி பேச, இல்லை சரி இல்லை இப்போ நான் காசை கொடுக்கேன் எங்களோட சாப்பாட்டு செலவுன்னு சொல்ல கோமதி பேசுகிறா. அப்போ கோமதி நிப்பாட்டுன்னு சொல்லி போட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பிட்றதுக்கு இல்லை சாப்பிட்றதுக்கு எவ்வளோ முடியும்னு கேட்க கோமதி யோசிக்கிறா. அப்போ கதிர்கிட்ட கேட்க இதில் எவ்வளோ காசு இருக்குன்னு கேட்க ஆறாயிரம் இருக்குன்னு சொல்ல. அப்போ சரி இவ கோமதிகிட்ட கேட்க கோமதி ஒன்றும் சொல்ல யோசிச்சு கொண்டிருக்கேன். அதோட இந்தியான எபிசோட் முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.